சொன்னாங்க, அஹ்லாக்னா என்ன தெரியுமா? சில் மன் கதாக், உன்னையோட வெட்டி நடக்கிறவனோட சேர்ந்து போ. எழுமா, உன்னைய வெற்றான், நல்லா விளங்குது, நல்லா விளங்குது, வெற்றான், என்ன வெற்றான் இவன், நீ சேர்ந்து போ. எழுமா, இறங்கி போங்க. அஹ்லாக். வஅஃபு அம்மன் ஸலமக், பச்சையா உனக்கு அநியாயம் செஞ்சவன், எனையாலண்டா உட்டு குட்டு கேளா இவனுக்கு, இவனா மன்னிக்க மாட்டேன் நீ நினைக்குதா? மன்னி, மறந்துடு, கல்வியில இருந்து எடுத்து போடு, என்ன கிடைக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட உட்கார கிடைக்கும் உங்களுக்கு. அஹ்லாக். வஅதிமன் ஹரமக, தராதவனுக்கு குடு. நான் சொல்றேன், எங்க வீட்டுக்கு ஒரு சாப்பாடு அனுப்பினாலும் நாங்கண்டா அஹ்லாக் வெத்தி பிளேட் அனுப்புறல்ல, என்ன சரி வச்சுதான் கொடுத்து அனுப்புறேன், அது அஹ்லாக்கா? அவன் தந்தா நானும் கொடுத்தா அஹ்லாக்கா? இவன் தாரே இல்ல, எல்லாருக்கும் கொடுத்து வைக்கிறான், என்ன தாரல்ல, எல்லாரோடையும் சரிச்சார், பேசார், கதைச்சார், எனக்கு நானும் விட்டு கொடுக்க மாட்டேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தகுல், சொன்னாங்க நீங்க வந்து முகாஃபியாக வான. முகாஃபிண்டா என்னன்னு கேட்டா சொன்னாங்க, இந்த சமத்துவம், மன் வசலனி வசல்து வமன் கதானி கதாத்து, நான் சொன்னா சேர்ந்தா சேர்ந்து கொள்வேன், வெட்டினா வெட்டி விட்டுருவேன், இப்படி ஆவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஆவான், அப்படி ஆவானா, சேர்ந்தா சேர்ந்து கொள்வேன், வெட்டினா வெட்டி விட்டுருவேன், அப்படி ஆவானா. நீங்க சொல்லுங்க, நீ வெட்டினாலும் நான் சேருவேன். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அஹ்லாக்கா நடக்கிறது சரி கஷ்டம், அதுக்குள்ள கூலி பெருசு. அஹ்லாக்க பத்தி எனக்கு விட்டா நான் பயம் பண்ணுவேன், உங்களை விட்டா நீங்க பயம் பண்ணுவீங்க. கிதாப் எழுதேலும் பயம் பண்ணேலும் மத்தவங்களும் சொல்லேலும் அட்வைஸ் பண்ணேலும் புத்திமதி செய்யலும் அந்த கட்டம் வரும், அந்த கட்டம் வரும். அஹ்லா, அந்த கட்டத்துல அஹ்லாக்கா நடக்கும். லா யஹில்லு லிமுஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாத், மூணு நாளைக்கு மேலால முஸ்லிம் சகோதரரோட இன்னொருத்தருக்கு பேசாம வெறுத்து நடக்கிறது, அவரை உள்ளத்தால வெறுக்கிறது ஹலால் இல்ல. மூணு நாளைக்கு மேலால முஸ்லிமோட வெறுத்து நடக்கலாம். ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாத்தின் ஃபமாத, அப்படி மூணு நாளை மேல பேசாம இருந்து வெறுத்து நடந்து மௌத்தாவினா தகலன்னார், நரகத்துக்கு போவான், நரகத்துக்கு போவான். நானோட கோவம், தம்பியோட கோபம், தாத்தாவோட கோபம், தங்கச்சோட கோபம், உறவுகளோட கோபம், பிரச்சனை, சில்லற பிரச்சனை, சில்லற சாட்டு போக்கு, சின்ன விஷயம், சின்ன விஷயம், மோகம் பாக்குறல்ல பிரச்சனை. அஹ்லாக் என்ன? மன் தவாதஅ லில்லாஹ் யார் அல்லாஹ்க்காக பணிவாங்களோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவங்கள உயர்த்துவான். நாம் பணிஞ்சு போறேன் பிரச்சனை இல்லை, நான் முன்னுக்கு போயிட்டு சலாம் சொல்றேன் பிரச்சனை இல்லை, நாங்க வாங்க போம், மனைவியை கூட்டிக்கொண்டு போறார் வாங்க நாங்க போம், பிரச்சனையை முடிப்போம். மனைவி சொல்லுவா, எங்களுக்கு அப்படி இறங்கி போவேணுமா? இல்ல இறங்கி போவோம். ஏன்? அல்லாஹ்க்கா, அல்லாஹ்வுக்கா இறங்கி போனா அல்லாஹ் உயர்த்துவார். வமன் தகப்பர, யாரு பெருமை அடிக்கிறாங்களோ நான் போக மாட்டேன். வதஅஹுல்லாஹ், அல்லாஹ் தாழ்த்துவான். சகோதரி பெரியார்களே, அதனால பணிஞ்சு போகணும், இறக்கமா போகணும், மன்னிக்கணும், பணிவு தனம் நீக்கணும். பெரிய கர்வம், கௌரவம், தகப்புர், பெருமைத்தனம் நீங்கப்படாது. பணிஞ்சு போகணும், அஹ்லாக்கா நடக்கணும், எல்லாத்தோட உள்ளங்களை வெண்டுகொள்ளணும், விட்டு கொடுக்கணும். இது நன்மைகளை பாதுகாக்கும். கியாமத்துல போன நன்மை எல்லாம் அப்படி அப்படி இருக்கும், பேலன்ஸா செஞ்சதெல்லாம் பேலன்ஸ். ஏன் அஹ்லா குணம் அது இன்னும் இன்னும் நன்மையை தரும் எங்களுக்கு. இன்னொன்று இருக்கிறது சகோதரர்களே பெரியார்களே, அமலுக்கு வேட்டை கொடுக்கும். அது என்ன? இஹ்லாஸ். அமல் பெருசா இருந்தாலும் பாரம் குறையும் கூடும் இஹ்லாஸ பொறுத்து தான். பெருசெல்லாம் பாரம் இல்லை, சிறுசெல்லாம் பாரம் இல்லைன்னு இல்ல. அஹ்லா இஹ்லாஸ் இருக்கிறே. மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக வமன் தஸத்தக யுராஇ ஃபகத் அஷ்ரக வமன் வமன் சாம மன் சாம யுராஇ ஃபகத் அஷ்ரக. யாரு மக்களுக்கு காட்ட தொழுகிறார், நல்லா பார்க்கணும், நான் யாருக்காக தொழுகிறேன். பள்ளிக்கு வந்தா அப்படியே நீண்ட நேரம் எல்லாரும் பார்க்கறாங்க, கல்வு உள்ளுக்கு விளையாடு நப்சு, இவர் பெருசா தொழுகிறார், உள்ளுக்கு நப்சு விளையாடுது. என்ன உலக தொழணுமே, நாலு பேர் பார்ப்பாங்களே. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவன் ஷிர்கு வச்சுட்டான், தொழ அல்ல ஷிர்கு வைக்கிறான். ஏன்? மக்களுக்கு முன்னுக்கு தக்பீர்ல ஈக்கிறான், அல்லாஹ்க்கு முன்னுக்கு மாறி ஈகிறான், ஆனா உள்ளம் மக்களோட, மக்களுக்காக தொழுகிறான், ஷிர்கு வச்சுட்டான். மக்களுக்கு காட்ட நோன்பு பிடிச்சவன் ஷிர்கு வச்சுட்டான். மக்களுக்கு காட்ட சதக்கா பெருசா கொடுக்கிறார், ஷிர்கு வச்சுட்டான். சின்ன அமல செஞ்சாலும் அல்லாஹ் அல்லாஹ் அவன் சந்தோஷப்படும். யாரு எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை, யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, இகழும் புகழும் சமமாகும். சொன்னாங்க இஹ்லாஸ பார்க்கணும்டா, யார் சரி வந்து புகழ்ந்தா கல்ப பாருங்க.
பெரியதனம் வருவதா இஸ்திக்ஃபார் செய், இஹ்லாஸ் பறி போகுது. யார் சரி ஏசுறாங்க, ஆத்திரம் வருவதா இஹ்லாஸ் பறி போகுது. புகழும் மிகழும் சமமா போகணும் உள்ளத்துல.